வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் சிறப்பு தகுதி தேர்வு எப்பொழுது நடைபெறும்? குழப்பத்தில் ஆசிரியர் இருக்காங்க. நடந்து முடிஞ்ச ஒரு டெட்டோடைய ரிசல்ட்டே இன்னும் வெளியிட்டப்பட பாடல. அதில் மற்ற மாநிலங்களை போல் 75 மார்க் எடுத்தால் பணி வாய்ப்பு கொடுக்க முடியலை. ஆனால் சிறப்பு தேர்வு தகுதி தேர்வு எப்போ நடைபெறும்? குழப்பத்தில் ஆசிரியர்கள் இருக்காங்க. சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படுமா நடத்தப்பட மாட்டாதா என ஆசிரியர்கள் குழப்பத்தில் தவிக்கின்றனர். சிறப்பு தகுதி தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் ஒரு உத்தரவை வழங்கியது. அதில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அதில் கட்டாயமாக தேர்ச்சி பெற வேண்டும் என்ற சுச்சுவேஷனுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ அந்த உத்தரவால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சுமார் 1,76,000 ஆசிரியர்கள் தேர்வை எழுத வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. சில மத்திய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வை நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டிருக்காங்க. அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டது. அதன்படி 2026ஆம் ஆண்டில் ஜனவரி மற்றும் ஜூலைகள் டிசம்பர் மாதங்களில் என 3 முறை தேர்வு நடத்தப்படும் என்ற அறிவிப்பு வந்தது. குழப்பத்தில் ஆசிரியர்கள் ஜனவரி மாதத்திற்கான தேர்வு அறிவிப்பை கடந்த மாதம் நவம்பர் 19ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெளியிட்டு அதை வாபஸ் பெற்றுட்டாங்க. இதனையடுத்து தகுதி தேர்வு குறித்து அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் சங்க பிரதிநிதிகளுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனை நடத்தினார். ஆலோசனை நடத்தப்பட்டு 2 வாரங்கள் கடக்கப்பட்ட நிலையில் என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கு என்ற விவரங்கள் இதுவரை தெரியப்படுத்தவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பாக சட்டமன்ற சட்ட மசோதா ஒன்று நிறைவேற்றப்படுமா? சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட சீராய்வு மனுவில் நல்ல பதில் கிடைக்குமா? சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு திட்டமிட்டபடி நடத்தப்படுமா என்பது குறித்து விவாதங்கள் விவாதிக்கப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு ஆசிரியர்களுடைய தேர்வுகள் விரைவில் நடத்தப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம், 75 மார்க் எடுத்தால் TETல பாஸ் என்ற அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. தமிழக மக்கள் வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க போகுது. 75 மார்க் எடுத்தாலே போதும் பாஸ் என்ற அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் கொடுக்க போகிறாங்க. TETல பாஸு, டெட்டோடைய Result வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளார வந்துவிடும் அப்படின்றதும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. சிறப்பு தேர்வுகள் நடத்தப்படும்ன்ற தகவலும் நமக்கு கொடுத்துருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கு. ஸோ இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TETல பாஸ் என்ற ஜீவோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. ஸோ TETல பாஸ் என்ற 75 மார்க், மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுற மாதிரி 75 மார்க் எடுத்தால் பாஸ் என்ற ஜீவோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இதை நாம் பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். TRBயில் இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.